அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் இப்போ சமீபத்துல ஒரு செய்தி என்ன வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, பிஜேபிக்குள்ள தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெறுப்பு பேச்சுக்கள், வெறுப்பு குற்றங்கள், இதை யார் வந்து அதிகமா நிகழ்த்துவது என்று வந்து Bjp RSS குள்ள ஒரு பெரிய போட்டி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்குள்ள வந்து யோகி ஆதித்யநாத்தா மோடியா அப்படின்ற விவாதம் எல்லாம் கடந்த காலங்கள்ல இப்பயும் நடந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமா என்னன்னா, சமீபத்துல சிவில் பாதுகாப்பு உரிமை சங்கம், அதாவது Association Protection of Civil Right அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வந்து ஒரு ஆய்வு அறிக்கையை வந்து பாத்தீங்கன்னு சொல்ல வெளியிட்டு இருக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா மோடி போட்டியிட்ட மூன்றாவது முறையா பிரதமர் பதவி இருக்கக்கூடிய 2024 மேல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேச காங்கிரஸ், உத்தரப்பிரதேச ராஜஸ்தான்லயும் மோடி வந்து பேசினாரு. என்ன பேசினார்னா, காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னு சொன்னா இந்துக்களுடைய தாலியை அறுத்து முஸ்லீம்களிடம் கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு உத்தரப்பிரதேசலையும் பேசினாரு, ராஜஸ்தான்லயும் பேசினாரு, மீண்டும் மீண்டும் பேசினாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சில கூட்டங்கள்ல தமிழ்நாட்டுல உத்தரப்பிரதேச மக்களை வந்து கேலியும் கிண்டலுமாக பேசுகிறார்கள் அப்படின்னு ஒரு கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பேசினாரு. இந்த சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சங்கம் அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்றதுன்னு சொன்னா, அதாவது மோடி பதவியேற்ற 2024 மூணாவது முறையாக பதவியேற்ற ஜூன் 9, 2024, அதிலிருந்து இந்த ஜூன் 2020 ஜூன் 9 ஒரு ஆண்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 947 வெறுப்பு குற்றங்கள் என்பது பதிவாகி இருக்கிறதாக அந்த ஆய்வறிக்கையில அந்த அமைப்பு குறிப்பிட்டிருக்கிறது. அதுல வந்து 602 சம்பவங்கள் வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பு தாக்குதல்கள், வெறுப்பின் காரணமாக தாக்குவது, அதுல வந்து 25 பேர் உயிரிழந்திருப்பதாக அந்த அறிக்கை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அறிக்கையில சொல்றாங்க.
345 வெறுப்பு பேச்சுக்கள் என்பது நிகழ்த்தப்பட்டிருப்பதாக இந்த ஓராண்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அறிக்கையில சொல்றாங்க. இந்த வெறுப்பு பேச்சுக்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 345 பேச்சுல மோடி இந்தியாவுடைய 145 கோடி மக்களை பாதுகாக்க வேண்டிய பிரதமர் மோடி அவரு அஞ்சு வெறுப்பு பேச்சு அவர் வந்து பேசியிருக்கிறாருன்னு அந்த சிவில் பாதுகாப்பு உரிமைகள் சங்கம் சொல்லுது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் 63 வெறுப்பு பேச்சுக்களை பேசியிருக்கிறார்கள். பாஜகவால் எம்பியாக எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 73 வெறுப்பு பேச்சுக்களை பேசியிருக்கிறார்கள் சொல்லி அந்த அறிக்கையில் சொல்றாங்க. அதாவது வெறுப்பு தாக்குதல்களை நடத்துவதற்கும் வெறுப்பு பேச்சுக்களை பேசுவதற்கும் உத்தரவு வந்து எங்கிருந்து வருதுன்னா Bjp RSS தலைமையகத்தில் இருந்தோ அதை ஊக்குவிக்கக்கூடிய வேலைகளை RSS Bjp அந்த சங்பரிவார அமைப்புகள் வந்து செய்வதாக அந்த சிவில் பாதுகாப்பு உரிமைகள் சங்கத்தினுடைய அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடுறாங்க. பாஜக வந்து இது எல்லாம், அதாவது நாடு முழுவதும் வந்து வெறுப்பை விதைத்து அவர்கள் வந்து மக்களிடையே வெறுப்பை விதைத்து வந்து மதத்தின் பெயரால சாதியின் பெயரால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெறுப்பை விதைத்து கட்டமைக்கிறார்கள். இது இந்தியாவினுடைய எதிர்காலத்தை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாம வந்து பார்க்கணும். இன்னைக்கு நாட்டுல 24 வயதுடைய இளைஞர்கள் 45% பேருக்கு வேலை இல்லை. 24 வயதுடைய இளைஞர்கள் 45% பேருக்கு வேலை இல்லை. மகாராஷ்டிரால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா Bjp ஆட்சி நடக்குது. 2 நாளைக்கு முன்னாடி மகாராஷ்டிரா சட்டமன்றத்துல Bjp அரசாங்கம் ஒரு அறிக்கை என்பது வைத்திருக்கிறது. கடந்த 3 மாதத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 767 விவசாயிகள் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கவில்லை, உரம் கிடைக்கவில்லை, விதை கிடைக்கவில்லை. விலைவாசி என்பது இன்னைக்கு கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. இதையெல்லாம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை வந்து பாஜகவோ சங் பரிவாரமோ RSS பேசவே பேசாது. எப்பெல்லாம் மக்கள் வந்து இந்த பிரச்சனை தங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்கான கோரிக்கைகளை அவர்கள் எழுப்பும் போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா RSS வந்து இப்படிப்பட்ட அந்த வெறுப்பு பேச்சுக்களை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் மத்தியில அது முன்னெடுக்கும். நீங்க தமிழ்நாட்டுல தான் இப்ப அந்த முருகர் மாநாடு வந்து நடத்தினாங்க.
நாங்க ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டுல வந்து எல்லா கட்சிகளும் திமுக, அண்ணா திமுக நாங்க ஆட்சிக்கு வந்தா தேர்தல் அறிக்கையை சொல்லுவாங்க, 1000 ரூபாய் மாசம் சமூக வேலை திட்டம், முதியோர் உதவித்தொகை அதிகப்படுத்துவோம், வேலை வாய்ப்பு அதிகப்படுத்துவோம், இப்படி வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் வந்து கோரிக்கை வைப்பாங்க. அது செய்வாங்களா செய்யலையான்றது பின்னாடி நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஆனா பாஜக முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மதத்தின் அடிப்படையில், சாதியின் அடிப்படையில் மக்களிடையே ஒரு பிரிவினை உண்டாக்கி அதன் மூலம் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு வேலையை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து தொடர்ந்து செய்யறாங்க. நீங்க ஏற்கனவே வந்து பாபர் மசூதி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஈத்கா மசூதி, ஞானவாபி மசூதி, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து பாத்தீங்க சொன்னா கிளப்பி மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைகளான வேலையின்மை, கல்வி, சுகாதாரம், விலைவாசி உயர்வு, இப்படி இந்த பிரச்சனைகளிலிருந்து அவர்களை திசை திருப்புவதற்காக தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட வேலைகளை வந்து பாத்தீங்க சொன்னா அவர்கள் வந்து வெறுப்பு பேச்சுக்களை முன்னெடுக்கிறார்கள், வெறுப்பு குற்றங்களை நடத்துகிறார்கள். பசு பாதுகாப்பு என்ற பெயர்ல வந்து அப்பாவி மக்களின் மீது கொடூரமான தாக்குதலை அவர்கள் நடத்துகிறார்கள். ஆக இதை வந்து நாம வந்து முறியடிக்கணும்னு சொன்னா இந்த BJP RSS சங்பரிவாருடைய இந்த வெறுப்பு பேச்சுக்கள், வெறுப்பு குற்றங்களை முறியடிக்கணும்னா நாம முன்னெடுக்க வேண்டியது என்னன்னா மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள் பற்றிய அந்த கோரிக்கைகள் வந்து ஓங்கி ஒலிக்கணும். அதன் மூலம் மட்டுமே இந்த வெறுப்பு பேச்சுக்களை வந்து நாம் வந்து முறியடிக்க முடியும் என்றதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன்.